உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha vibe செல்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? vijay tv gopinath அவர்கள் பிரச்சனையின் காரணமாக விஜய் டிவியிலிருந்து வெளியேறுகிறாரா? 18 வருடத்துக்கு மேலே இயங்கிக் கொண்டிருந்த neeya naana ஷோ நிறுத்தப்படுகிறதா? ambani அவர்கள் விஜய் டிவியை வாங்கியதால் இவ்வளவு மாற்றங்களா? இப்படி நிறைய இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட எண்டில் மிக முக்கியமான டேக்அவேயும் உங்களுக்கு வந்து இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்படி Gopinath அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மீடியா ஃபீல்டில் வந்தாரோ, நீங்களும் வந்து ஐடி ஃபீல்டில் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, app development, artificial intelligence, data science, full stack development இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் நீங்கள் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த ஏரியாக்களில் இருந்தீங்கன்னா நேரடி கிளாஸஸும் எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸஸும் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்திருந்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ கூகுளில் பெட்டராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் sha boo three சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது மார்க்கெட் ரேட்டை விட 50% டிஸ்கவுண்ட் தரேன்னு சொன்னாங்க. ஸோ Crud அகாடமியினுடைய contact detail pin to top line டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். நீங்களும் படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். vijay tv gopinath அவர்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. அந்த டைமில் அவங்க அப்பா போராடி தான் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து அட்மிஷன் கிடைக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போன டைமில் அந்த ஸ்கூலில் வந்து கேட்டிருக்கிறாங்க, உங்கள் பையனுக்கு நாங்கள் அட்மிஷன் கொடுத்தோம் அப்படின்னா எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் பையனை உங்கள் ஸ்கூலில் சேர்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூலுக்கு பெருமை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னை விட எங்கள் அப்பா சந்திரன் அவர்கள் வந்து என் மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கையை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பற்றி பேசும்போது நிறைய இடங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நம்பிக்கை வச்ச அப்பா அவரை வந்து எப்படியாவது வந்து அவர் நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு பெருமை அப்படின்றது படிப்பில், விளையாட்டில், பேச்சு போட்டிகளில் இப்படி நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் அவங்க ஸ்கூலுக்கு வந்து ஒரு பெருமையை வந்து வாங்கி தந்திருக்காரு. ஸோ சின்ன வயசில் ஸ்கூலுக்கு பெருமைகள் வாங்கி தந்தது மட்டும் இல்லாமல் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஃபேஸ் ஆஃப் டெலிவிஷனாக மாறி இருக்கிறவர் தான் vijay tv gopinath அவர்கள். அவரை வந்து தமிழ்நாட்டில் பிடிக்காத நபர்கள் அப்படின்றவங்க கிடையாது. ஏன்னா டிவி பார்க்குற நிறைய பேருக்கு Gopinath அவர்களை வந்து பிடிக்கும். அந்த Gopinath அவர்கள் 18 வருஷத்துக்கு மேலே neeya naana அப்படின்ற ஷோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏசியாவிலேயே, அதாவது நீங்கள் விஜய் டிவின்னு இல்லை சன் டிவி எதில் எடுத்தீங்கன்னாலும் சீரியல் அப்படின்றது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகும். ஒரு சில நேரம் 6 மாதத்துலேயே வந்து விஜய் டிவியில் ஒரு சில சீரியல் நிறுத்திடுவாங்க. ஒரு சில ரியாலிட்டி ஷோ அப்படின்றது 13 வாரம் 15 வாரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் 18 வருஷத்துக்கு மேலாக ஒரு ஷோ, ஒரே ஆங்கர் பண்ணுற ஷோ இத்தனை எபிசோடுக்கு மேலே போனது ஏசியாவிலே neeya naana ஷோ தான். அந்த ஷோவை பண்ணிட்டு இருந்த Gopinath அவர்கள் விலக போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் அது வந்து ஒரு மார்ச்லேயே வந்து கசிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி விலக போறாரு விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் 1 வீக்காக வந்து சோசியல் மீடியாவிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு சில நியூஸ் வெப்சைட்லேயே வந்து அவர் விலகி வேற ஒரு சேனலுக்கு போக போறாரு அப்படின்னு கொஸ்டின் மார்க்கோட நிறையா வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி போடும்போது ஒரு சிலர் வந்து நமக்கு கிட்ட கமெண்ட் பண்ணி கேட்டாங்க, மெயில் பண்ணி கேட்டாங்க, இன்பாக்ஸில் அனுப்புனாங்க, இது உண்மையாஷா, இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டாங்க. நம்ம டீட்டெயில்டாக விசாரிச்சு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக கேதர் பண்ணும்போது இந்த விஷயம் எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மார்ச் 16ஆம் தேதி Neeya மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எபிசோடு வந்து வர்றதா இருந்தது. அந்த எபிசோடு வந்து நிறுத்தப்பட்டது. அதிலிருந்து வந்து அவருக்கு வந்து ஒரு கோபத்தின் காரணமாக, விருப்பமின்மையின் காரணமாக அவர் அந்த சேனலை விட்டு வெளியே வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தான் பயங்கரமாக வந்து போச்சு. சரி, ஏன் வந்து அந்த ஷோ நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது அந்த ஷோ வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், neeya naana பண்ணக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. பண்ணவங்க சேனல் கிட்ட கொடுத்துருவாங்க. சேனல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு அனுப்புவாங்க. லீகல் டீம் வந்து அதை செக் பண்ணிட்டு தான் வந்து ப்ராட்காஸ்ட் வந்து பண்ணுவாங்க. குவாலிட்டி செக்லாம் பண்ணாமல் எந்த எபிசோடையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இப்போதைக்கு இந்த ஷோவை ஒளிபரப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை neeya naana டீம் வந்து கேஷுவலாக தான் எடுத்திருந்திருக்காங்க. ஏன்னா இந்த ஷோ வந்து வெளியே வந்தால் கூட இப்படி பரபரப்பாக பேசப்பட்டிருக்குமான்னு தெரியல, வெளியே வராததுனால பரபரப்பாக பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கேஷுவலாக தான் நான் பேசும்போது வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்போ ஓவரால் வந்து இதனால ஒரு பிரச்சனை வெடித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மைத்தன்மை இல்லை, சரிங்களா? இது பாயிண்ட் நம்பர் 1. சரி, ஓகே. இப்போ ரீசெண்டாக 1 வீக் மேலே வந்து பரபரப்பாக வந்து ambani வந்து வாங்கிட்டார் விஜய் டிவியை, அதனால நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, நிறைய பேரை வந்து மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போனது பார்த்தீங்களா? இதனுடைய உண்மைத்தன்மையை பார்க்கும்போது ஜியோ ஹாட் ஸ்டாரை வாங்கிருச்சு, கலர்ஸ் டிவி அது அம்பானியுடைய டிவி, அந்த டிவி வந்து விஜய் டிவியை வந்து வாங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து ஐபிஎல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அப்படி ஃப்ரீயாகவே கொடுக்கும்போது நிறைய பேர் ஜியோ டவுன்லோட் பண்ணாங்க. டவுன்லோட் பண்ணி ஐபிஎல் டைம் மட்டும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து டெலிட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு சிலர் வந்து அதை பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை ஐபிஎல் தவிர மற்ற நேரங்களில். அப்போ ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு ஓடிடியோட ஜாயின் பண்ணோன்னா, கொலாபரேட் ஆனோன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரை வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து முன்னாடியெல்லாம் ஒரு சில ஷோஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ அதிகமாக படங்கள் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இன்னொரு சேனலையும் வாங்குவோம் அப்படிங்கும் போது ஹாட் ஸ்டாரோட சேர்த்து விஜய் டிவியையும் வாங்கிட்டாங்க கலர்ஸ். கலர்ஸ் வந்து ரிலையன்ஸோடது தான். அதனால தான் வந்து நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸில் வந்து விஜய் டிவியில் வர்ற படங்கள்லாம் இப்போ வந்துட்டு இருக்கும். துப்பாக்கி மாதிரியான படம், கும்கி மாதிரியான படம்லாம் நீங்கள் விஜய் டிவியில் தான் பார்த்துருப்பீங்க. அந்த படம்லாம் இப்போ வந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர்ஸை இப்போதைக்கு எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வரக்கூடிய ஒரு சில ஷோஸ், ஒரு சில சீரியஸினுடைய மறு ஒளிபரப்பு பண்ணக்கூடிய சேனலாக கலர்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்காங்க. ஸோ எப்படி வந்து சன் டிவி வந்து கேடிவி அப்படின்ற ஒரு சேனல் வச்சிருக்கோம், அதே மாதிரி ambani அவர்கள் தமிழில் இப்போ கலர்ஸும் வச்சிருக்காங்க, விஜய் டிவியும் வச்சிருக்காங்க. ஸோ ambani அவர்கள் வந்ததன் காரணமாக நிறைய பேரை வந்து வேலையை விட்டு மாற்ற போகிறாங்க. விஜய் டிவி பிரியங்காவை வந்து தூக்கிட்டாங்க, அப்புறம் Gopinath அவர்களை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் போச்சு. பிரியங்கா அவங்க வந்து ஹனிமூன் போயிருக்காங்க லண்டன், கண்டிப்பாக வந்து கம்பேக் ஆயிடுவாங்க. vijay tv gopinath அவர்களும் இங்கிருந்து கிளம்ப போறார் அப்படின்னு சொன்னது நம்ம கேள்விப்படுற வரைக்கும் உண்மையான தகவல் கிடையாது. அது ஏன்றது நான் போக போக பேசும்போது உங்களுக்கு வந்து புரியும். இந்த டாக் வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த neeya naana ஷோ ஒரு 18 வருஷத்துக்கு மேலே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும் போது பல வருடங்களாகவே வந்து Gopinath அவர்களை விஜய் டிவியிலேருந்து இந்த சேனலுக்கு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சேனல் அப்பப்போ வந்து கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி கூட்டிகிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் பாஷா மாதிரி ஒரு பிஸ்னஸ் பர்சன்ஸ்லாம் வச்சு எப்படி வந்து விஜய் டிவியில் ரீசெண்டாக வந்து ஸ்டார்ட் அப் சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ பண்ணாங்கல்ல, அதோடைய ஒரு பிக்கர் வெர்ஷனாக ஒன்று வந்து பெரிய லெவலில் பண்ணலாம் நம்ம சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க Gopinath அவர்களுக்கு. இது வந்து பல வருடமாக அந்த சேனலில் அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்காங்க வேறு வேறு ஐடியேஷனில். ஸோ அப்படி ஒரு விஷயம் அப்ரோச் பண்ணப்பட்டிருக்கு. உடனே வந்து இவங்க வந்து விஜய் டிவி விட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. ஸோ அது வந்து 100% உண்மையான தகவல் கிடையாது. அவர் விஜய் டிவியை விட்டு போகல. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா neeya naana வந்து நிறுத்தப்பட போகுது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து neeya naana டீம் கிட்ட விசாரித்தேன். ஒரு சில விஷயங்கள் விசாரிக்கும் போது ஜென்ரலாக வந்து விஜய் டிவியில் வந்து ஒரு ஷோ இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணுவாங்க. 13 வாரம் அந்த ஷோ, ஒரு ரியாலிட்டி ஷோ இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட் வந்து 13 வாரத்துக்கு தான் வந்து போடுவாங்க. ஸோ எல்லா ஷோக்கும் இப்போ ஜோடி are you ready அப்படின்ற ஒரு ஷோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 13 வாரத்துக்கு தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த மாதிரி தான் நீயா நானாவும் ஆரம்பிக்கும் போது 13 வாரம்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த ஷோவை 26 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஜய் டிவியில் இருக்கிற ஷோலையே ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் 52 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் சைன் ஆகி 52 வாரத்துக்கு இந்த ஷோ கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் சைன் ஆன ஒரே ஷோ neeya naana மட்டும்தான் விஜய் டிவியில். இப்போது அதனுடைய இந்த 1 இயர் அக்ரிமெண்ட்டும் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. அப்போ Vijay TV show Neeya Naana நிறுத்தப்படுது அப்படின்றது தவறான தகவல். ஸோ அந்த neeya naana அப்படின்றது ரொம்ப முக்கியமான இந்த சொசைட்டிக்கு ரெண்டு பார்வையை கொடுக்கக்கூடிய ஒரு ஷோ. முன்னாடிலாம் வந்து இந்த டிபேட் ஷோலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசுவாங்க, இது தவறு அப்படின்னு ஒரு சைடு பேசுவாங்க. சரியா தவறா அப்படின்னு பார்க்கக்கூடிய டிபேட் ஷோவாக வந்து இருக்கும். நம்ம என்னோட சின்ன வயசுலலாம் அப்படி தான் இருந்துச்சு. இந்த neeya naana அப்படின்றது தான் அதை முற்றிலும் உடைச்சு ரெண்டு பார்வையை வைப்பாங்க. இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட ரெண்டு பார்வையை வைப்பாங்க. ரெண்டு பார்வையை வச்சு ரெண்டுமே ஒரு சில நேரம் சரி, ரெண்டுமே ஒரு சில விஷயங்கள்ல தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் அப் பண்ணி வைப்பாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் அரட்டை அரங்கம் இருக்குது அப்படின்னா அந்த ஷோவே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நார்மலாக வந்து இந்த பட்டிமன்றத்தில் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு துணியில் ஒரு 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 ஃபீல்டில் வந்து இருக்கும். அது வந்து neeya naana வந்து கேஷுவலாக நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ டே டு டே லைஃப்பில் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்களெல்லாம் டாப்பிக்காக வச்சு அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஷோவாக வந்து இருந்தது. அது ஏன் வந்து சொசைட்டிக்கு முக்கியமான ஷோ அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டை பற்றி ஒரு எபிசோடு வந்து வச்சுருந்தாங்க. அந்த நீட்டு மாதிரி ஒரு எபிசோடு வைக்கும் போது ஒரு 200-300 ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலை, முக்கியமான விஷயத்தை கேஷுவலாக அந்த ஒரு எபிசோட்லேயே வந்து சொல்லி முடிச்சிருப்பாங்க. இப்படி நிறைய ஷோ வந்து சொசைட்டிக்கு தேவையான ஒரு விஷயமாகவும், ஒரு தனி மனிதன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய தேவையான விஷயமாகவும் இந்த neeya naana ஷோ வந்து இருக்குது. அதனால அந்த neeya naana ஷோ என்னை பொறுத்தவரையும் அது வந்து தொடரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த ஷோ வந்து தொடரும். Gopinath அவர்களை எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவியிலேருந்து விடுறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் விஜய் டிவி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சவுத்துலேருந்து வந்து மீடியாவில் இத்தனை வருடத்துக்கு மேலே, அதாவது ஒரு லைம் லைட்லேயே இருந்து மீடியாவில் இத்தனை வருஷத்துக்கு மேலே சஸ்டைன் பண்ண ஒரு பர்சனாலிட்டியில் Gopinath அண்ணனும் ரொம்ப முக்கியமான பர்சனாலிட்டி. அவருடைய ஜேர்னியில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அறந்தாங்கியில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்து அதுக்கப்புறம் வந்து நல்லா படித்து ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்து இந்த பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டி இதிலெல்லாம் வந்து பங்கு பெற்று ஒரு முன்னணி மாணவனாக இருந்து +2 படிக்கும்போது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பசங்களுக்கும் வந்து படிப்பு சொல்லிக் கொடுத்து மெடிக்கல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோடு இருக்கும்போது மெடிக்கல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கல ஒரு சில காரணங்கள்னால. அதுக்கப்புறம் படித்து ஒரு பெரிய கம்பெனியில் ஃபாரினுக்கு வேலைக்கு போயிடணும், அப்போ அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் வந்து கம்ப்யூட்டர் வாங்கலாம் வசதி இல்லை. அப்படி வசதி இல்லாமல் இருக்கும்போது அவங்க ஊரில் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் ஒரு அண்ணன் இருப்பார். அவர் வந்து 9:30க்கு வந்து கம்ப்யூட்டர் சென்டர் மூடிடுவார். மூடிட்டு போய் இவர்கிட்ட கீயை கொடுத்துருவார். Gopinath அண்ணன் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் நைட்டு ஃபுல்லாக படித்து ப்ரிப்பேர் பண்ணி எப்படியாவது அந்த ஃபாரின் கம்பெனியில் வேலை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் கடுமையாக போராடி செலக்ட் ஆகி வேலை கிடைக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த வேலை கிடைக்கல. ஸோ நார்மலாக சவுத் சைடில் வர்ற பசங்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் கனெக்ட் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், பொண்ணுங்களுக்கும் கனெக்ட் ஆகும். மெடிக்கல் போகணும்னு நினச்சோம், அதுவும் நடக்கலை. நல்லா படித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டில் கம்ப்யூட்டர் இல்லை, எனக்கு வாங்கி தரல, நான் படிக்கலை அப்படின்னு சொல்லாமல் கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் நைட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி என்னையால் செலக்ட் ஆக முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைந்து இருக்கும்போது Gopinath அவர்களுடைய அப்பா வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாத, உனக்கு இது கிடைக்கலனா இதை விட ஒன்று பெட்டராக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு பிடிச்ச விஷயம் மீடியான்னு சொல்லியிருக்கல, நீ பேச்சு போட்டியெல்லாம் போவ, மீடியாலே ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லும்போது சென்னைக்கு வந்து அந்த வாய்ப்பும் வந்து ஈஸியாக கிடச்சிடல. ஸோ அப்போ சர்வைவலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நைட்டில் ஹோட்டலில் வேலை பார்க்குறது, டேட்டா ஆப்ரேட்டராக வேலை பார்க்குறது, இந்த துணிகள் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 23 கிலோ எடையை தூக்கிட்டு அப்படியே தெரு தெருவாக ரோட்டில் மாம்பழம், கேகே நகர் இதிலெல்லாம் துணியை விற்று சர்வைவலுக்காக இதெல்லாம் பண்ணி மீடியாவில் வேலைக்கு ஜாயின் பண்ணி Raj TV, Jaya TV, news channel, NDTV இப்படி வேலை பார்த்து அப்பா நம்ம வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டோம், இனிமேல் நம்மளை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது 24 வயசில் எஸ்டாப்ளிஷ் ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது ஒரு சில காரணங்களுக்காக அங்கே வேலையை விட்டு தூக்குறாங்க. இது வந்து மீடியாவில் ஒரு சில நேரம் நடக்கும், ஐடி ஃபீல்ட்லேயும் நிறையா நடக்கும். அது ஒரு சில வேறு வழியே இல்லாமல் அந்த கம்பெனிலேருந்து தூக்கப்படுறாரு. அப்பயும் வந்து அவங்க அப்பாட்ட பேசும்போது, என்னப்பா மெடிக்கலும் கிடைக்கல, அதுக்கப்புறம் ஃபாரின் போகணும்னு நினச்சோம், அதுவும் மிஸ் ஆச்சு, சரி பிடிச்ச வேலையை பண்ணலான்னு பார்த்தா இங்கேயும் வேலையை விட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லும் போதும் அப்பயும் அவங்க அப்பா அதை தான் சொல்கிறாரு, இது போச்சு அப்படின்னா இதை விட ஒன்று பெருசாக உனக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்னை விட என் மேலே நம்பிக்கை எங்கள் அப்பா தான் அதிகமாக வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு Gopinath அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் வாய்ப்பு, மக்கள் யார் பக்கம்ன்ற ஷோ, சிகரம் தொட்ட மனிதர்கள்னு ஷோ, அதுக்கப்புறம் neeya naana அப்படின்னு ஒரு ஷோ வந்து ஆரம்பித்து இன்றைக்கி 18 வருஷத்துக்கு மேலே ஒரே ஆங்கரு, இவ்வளோ எபிசோடு, ஏசியாவிலே பெரிய ஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையே இந்த ஷோ வந்து படைச்சிருக்கு.
இந்த சாதனையை படைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை அவரை மீட் பண்ணும்போது பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ வருஷம் மீடியாவில் இருக்கீங்க, இப்போ நான்லாம் இப்போ தான் மீடியாக்குள்ளே வந்திருக்கேன், இதுக்கு இவ்வளோ ஹெல்ப்பு இவ்வளோ சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, எனக்கு யாருமே தெரியாது மீடியாவில், அப்படி தான் வந்தேன். நம்ம பண்ணுற வேலையை சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, உண்மையாக நம்ம தொழிலுக்கு இருந்தோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி நம்மளே அறியாமல் ஒரு ஆறா வந்து உருவாகிட்டே இருக்கும். அப்படி நம்மளை சுற்றி உருவாகக்கூடிய அந்த ஆறா என்ன பண்ணும் அப்படின்னா, இது மீடியா ஃபீல்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இது Gopinath அவர்கள் சொன்னது. இந்த ஆறா வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவைப்படக்கூடிய ஹெல்ப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹெல்ப்பை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா யூனிவர்ஸ் நம்பிக்கை இருந்தால் யூனிவர்ஸ் வந்து பண்ணும். நமக்கு ஹெல்ப் தேவைப்படும். இந்த நேரம் டக்குன்னு நமக்கு வேலை போயிடுச்சு, அப்போ வேலை நமக்கு கிடைக்கணும். ஒருத்தவங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, ஒருத்தவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே போ வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி என்னை சுற்றி ஒரு ஆறா வந்து என்னுடைய உழைப்பின் காரணமாகவும் என்னுடைய சின்சியாரிட்டி என்னுடைய ஹானஸ்டின் காரணமாகவும் உருவாச்சு. அப்படி உருவாகி இன்னைக்கு 25 வருடத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காரு. அப்போது நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, இப்போ மீடியா ஃபீல்டில் அவர் 25 வருஷம் இருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்குள்ளே எத்தனையோ ஆக்டர் வந்துட்டாங்க, எத்தனையோ ஆக்டர் போயிட்டாங்க, எவ்வளவோ ஷோ வந்துருச்சு, எவ்வளவோ ஷோ போயிருச்சு. ஆனால் இன்னும் Gopinath அவர்கள் வந்து neeya naana அப்படின்னு சொல்லிட்டு 18 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்காரு. ஓவரால் மீடியா ஃபீல்டில் 25 வருஷம் இருக்காரு. ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தீங்கனாலும் சரி, இன்றைக்கி மீடியா மட்டும்தான் அன்சர்டனிட்டி அப்படின்னு கிடையாது. நிறைய ப்ரைவேட் ஒர்க்கும் அன்சர்டனிட்டி தான். என்றைக்கு வேலையை விட்டு தூக்குவாங்க அப்படின்றது வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரியான சூழலில் தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும் போது நம்ம எப்பயுமே நம்ப வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற வேலையில் சின்சியராக இருந்தோம் அப்படின்னா அதில் ஆழமாக நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கு Gopinath அவர்கள் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன அந்த ஆறா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப புதுசாக இருந்தது. அதையும் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோவில் வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.